என்னடா மருந்து பாட்டில் நிற்கிறேன்னு கேளுங்க. இது வந்து மேரி குயின் ஒரு மருந்து. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்னார். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். புறானா பாதி புறா வந்து சீக்கா நிற்கிது, சுறுசுறுப்பாக எல்லாம் நிற்கிது. இந்த புறாக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு புறாக்கும் கொடுத்து செக் பண்ணிட்டு எப்படி இருக்கும் பார்த்துட்டு எல்லா புறாவும் கொடுக்கும். மொத்தமே பதினஞ்சு புறா நிற்கிது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போகிறேங்க. இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு வாரம் கழிச்சு வீடியோ போடுறேன், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம புறா பிடிச்சி கொண்டு மருந்து போட போகிறோம், சரியா? வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க, அப்போ தான் புரியும். ஸோ இப்போ மருந்து கொடுக்க போகிறோம் பாருங்கள். கொஞ்சம் இதாக தான் இருக்குது இந்த புறா.
என்ன நம்ம இன்ஃபோ பிளாக்ஸின்டா ஓ ஓப்ளாக்ஸிங்க அடுத்து வந்து
ரெடி ஆயிடுச்சு. இது கூட மருந்து இருக்குது, சரியா? இப்போ அந்த புறாவுக்கு தான் போட போகிறோம். பெட் ஷாப்லாம் வாங்கினேன். ரொம்ப இதாக இருக்குது. மூக்குக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது இந்த புறா. வாயை திறந்த திறந்த மாதிரியே இருக்குது. வந்து மருந்து கொடுத்தாச்சு. ஒரு இது போதுமா? இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடு. ஆ,
ஆ போதும் போதும்.
எல்லா புறா இல்லை எப்படி?
ஆ போதும் கொஞ்சம் விட்டுக்கா.
இப்போ நம்ம வந்து ஒரு புறாவுக்கு எல்லாம் போட்டாச்சு. இன்னொரு புறாவுக்கும் போட போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவும் அதோட ஜோடி தான். இதை பிடிக்கிறது தான் கஷ்டம். பிடிச்சாச்சு. ஸோ இது ரெண்டாவது புறா, அதோட ஜோடி.
சரி சரி ஒன்றும் இல்லை ஒன்றும்.
இப்போ ஒவ்வொரு புறாவுக்கும் நம்ம போட போகிறோம். ம், அடுத்து
ஒன்று அவனே வச்சு.
இது மூணாவது புறா. ஏ ரொம்ப போடாத, கொஞ்சமாக போடு.
ஒரு ஸ்டெப் தான் கொடுக்கணும்.
ஒரு புறா விட்டாச்சு. இந்த ஒரு புறா மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, பிடிக்கும். இது வந்து ஏற்கனவே தலை சுத்தல் உள்ளது. இந்த தலை ஒரு மாதிரியா இருக்குது இந்த புறா. இதுக்கு எல்லா புறாக்கும் போட்டாச்சு ஒரு வழியாக. இந்த ஒரு எல்லா புறாவும் போட்டாச்சு. ஒரு புறா மட்டும் போட முடியல, பிடிக்க முடியல. அது ரொம்ப நேரமாக டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா புறாவும் பிடிச்சாச்சு, ஒரு புறா மட்டும் பிடிக்க முடியல, ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புறாவும் போட்டாச்சு, ஒரே ஒரு புறா மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இந்த புறா தான் நம்ம வந்து வலை போட்டு தேடி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது பிடிக்கவே முடியல. இன்னும் ஒரு மிச்ச புறாலாம் கூண்டு போல இருக்குது. இது கையிலேருந்து நழுவி ஓடிடுச்சு இந்த புறா, வேற ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் வரது பிடிச்சிரே. மெதுவாக பிடிக்கணும், மெதுவாக பிடிக்கணும். ஒரு வழியாக அந்த புறா பிடிச்சாச்சு. ஒரு வழியாக அந்த புறா பிடிச்சாச்சு. ம், போ. ஸோ எல்லா புறாவும் போட்டாச்சு. மிச்சம் உள்ள புறாக்கெல்லாம் சாயந்தரம் போட்டுக்குவோம். ஆ.